வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் அடுத்த வெங்கிட்டாபுரம் என்னும் ஊரில் இருக்கிறேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னே கட்டின ஒரு பெருமாள் கோயிலுங்க. அந்த பெருமாள் கோயில் வந்து அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில். அதாவது அதில் வந்து வேங்கடபுரம்னு இருக்குங்க. வேங்கடபுரம்னு உள்ளே போட்டிருக்கிறாங்க. அது மருவி வந்து வெங்கிட்டாபுரம் அப்படின்னு மாறி இருக்கிறதாகவும் உள்ள இதிலே போட்டிருக்கிறாங்க. வெங்கிட்டாபுரம் கோயிலுங்க உண்மையிலுமே பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. வந்து இப்போ மறுபடியும் வேலைப்பாடுகளெல்லாம் நடந்துகிட்ருக்குது. கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க, இன்னும் நடந்துட்டு தான் இருக்குதுங்க வேலைகள்லாம். பார்க்கலாங்க, பாருங்கள். ஆனால் வந்துட்டு என்னென்னா ஒரு இது இப்போ நிறைய கோயில்களில் வந்துட்டு உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லைங்க. எங்கேயும் வந்து உள்ளுக்குள்ளாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அந்த முன்னாடி மட்டும் நின்று எடுத்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் வந்து நம்மளால் கோயிலுக்கு உள் சைடில் எடுக்க முடியலைங்க. அதாவது இந்த லெவலில் மட்டும் எடுத்துக்கங்க, இதுக்கு மேலெல்லாம் எடுக்க வேண்டான்ட்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிறாங்க, இதுக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் அதாவது இங்கே ஒரு செக்ரட்டரி இருக்கிறாருங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேங்க. இங்கே இருக்கிற புரோகிதர் தான் வந்துட்டு அவரோட நம்பர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாம் ஃபோன் பண்ணி கேட்டோம். கேட்டதுக்கு அவர் நீங்கள் முன்னாடி மட்டும் எடுத்துக்கங்க, உள்ளுக்குள்ளாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் நாம் முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டோங்க. பாருங்கள், நல்லா வேலைப்பாடுகள் தாங்க நடந்திருக்குது. பரவாயில்லைங்க, கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. பாருங்கள், உண்மையிலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. பெருமாள் கோயில் ரொம்ப காலத்துக்கு முன்னே கட்டினது. இது வந்து எத்தனை வருஷம் ஆனது அப்படிங்கிறது வந்துட்டு தெரியலைங்க இங்கே இருக்கிறவங்களுக்குமே. ஆனால் இது வந்துட்டு பெருமாள் கோயிலுங்க. அதாவது வரதராஜ பெருமாள் கோயில்னு என்னமோ போட்டிருந்தது. எக்ஸாக்டாக படிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதாவது இங்கே ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சங்கடமானதுனால, என்னடா நம்ம ஆசையாக வந்தோமே எடுக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற வருத்தத்தில் எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க நல்ல வேளை அவங்க வந்துட்டு முன்னாடி எடுத்துக்குங்க, நீங்கள் முன்னாடியெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் எந்த குறையும் சொல்லலை, தாராளமாக முன்னாடி எடுத்துக்கங்கன்ட்டாங்க. அதனால் முன்னாடி மட்டும் எடுத்துட்டேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, நாங்கள் யாருக்குமே சொல்லலை. அதனால் அப்புறம் உங்களை மட்டும் சொல்லி அது வெட்டியில் சங்கடமாயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாமளும் அதை புரிஞ்சிட்டோம். ஆனால் கோயில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்து சின்னியம்பாளையம் வந்து சின்னியம்பாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க இருக்குது வெங்கிட்டாபுரம். கோயம்புத்தூர் மாவட்டம் அவிநாசி ரோட்டில் வந்தீங்கன்னா சின்னியம்பாளையம் வருங்க. சின்னியம்பாளையத்துக்கு அடுத்தது ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்துருங்க வெங்கிட்டாபுரம். வெங்கிட்டாபுரத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயில். கோயிலுக்கு இடமெல்லாம் நிறைய வசதியாக இருக்குது. காம்பவுண்டு மட்டுமே எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பாருங்கள். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.